சார்.
ட்ரைலரில் ஒன்று காமிச்சிருக்கீங்க, படம் பார்த்தா தான் ஃபுல்லாக புரியும். பட் இருந்தாலும் அந்த இடத்துல அந்த டைலாக் வச்சுருக்கீங்க, அதாவது குரங்குங்க வந்து ரிலேஷன்ஷிப்.
ம்
ஸோ நாமளும் அப்படி தான் அதுலேருந்து தான் வந்தோம் அப்படின்ற மாதிரி கனெக்ட் ஆகுது. ஸோ அப்போ நாமளும் நம்ம வச்சுக்கலாமா அப்படின்ற மாதிரி தோணுது.
ஓகே, அப்படி நீங்க அதை எடுத்துக்கிறீங்க.
இல்லை கேட்குறேன், நீங்கள் சொல்ல வந்தது இதானா அப்படின்னு.
இல்ல, அதான் அதை நான் சொல்லலைல்ல. ட்ரெய்லர்ல வெறும் அந்த வாக்கியம் மட்டும்தான் இருக்கு. குரங்குகள் தான் கூட பிறந்த அப்படின்ற அந்த வாக்கியம் மட்டும்தான் இருக்கு. ஸோ அதனால நாமளும் வச்சுக்கலாம் அப்படின்றத நான் சொல்லவே இல்லை. அதான் நீங்க படம் பார்த்தீங்கன்னா புரியும். அதுல இருக்கிற ஒரு கேரக்டருக்கு வர ஒரு ஒரு கேள்வி தான் அது. அது என்ன கான்டெக்ட்ல எதனால அப்படின்றது இப்போ நான் ரிவீல் பண்ணா கதையை ரிவீல் பண்ற மாதிரி ஆயிரும். பட் அகைன் முன்னாடி சொன்ன மாதிரி கண்டிப்பா சோஷியலி இர்ரெஸ்பான்சிபிளா தப்பா இருக்காது. அதுக்கு நான் நூறு பர்சன்ட் கேரண்டி.
இல்லை இன்னொன்று, kalaiyarasan வந்து அந்த குழந்தை வந்து ட்ரெஸ் பண்ணிட்டு வந்து நிற்கும். ஸோ நிற்கும் போதும் டேடி நான் செக்ஸியாக இருக்கேனா பாரு அப்படின்னு சொல்லும். ஒரு குழந்தை அந்த அவ அவங்களுடைய வாயிலேருந்து அந்த வார்த்தை வர்றது எவ்வளோ பெரிய வார்த்தை அப்படின்றது உங்களுக்கு தெரியும்.
சூப்பர். ஆமா, இதை நான் இந்த இடத்துல ரெஜிஸ்டர் பண்ண விரும்புறேன். இந்த குழந்தைய வச்சு அந்த குழந்தைக்கு வந்து நாங்க ஷூட் பண்ணும்போது எட்டு வயசோ ஒன்பது வயசோ அப்படின்னு நினைக்கிறேன். ரஷ்லாம் எங்க கிட்ட இருக்கு, ஃபுல் ப்ரூஃபும் இருக்கு. குழந்தைய வச்சு ஷூட் பண்ணது எதுவுமே நாங்க தப்பா ஷூட் பண்ணல. ஒரிஜினல் ரஷ்ல அந்த பொண்ணு வந்து அப்பா நான் அழகா இருக்கேனா அப்படிதான் கேட்டிருப்பா. அதே மாதிரி ஆனா மேட்டர் பண்றதா என்னன்னா அப்படின்னு கேட்டதுல ஒரிஜினல் ரஷ்ல ஆனா தமிழ் சினிமானா என்னன்னா அப்படிதான் கேட்டிருப்பா. அந்த குழந்தைக்கு டப் பண்ணது எல்லாமே இந்த படத்துல பிரகிருத்தின்னு ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் ஒர்க் பண்ணாங்க. அவங்க தான் அந்த குழந்தைக்கு டப் பண்ணிருக்காங்க. அவங்களுக்கு பிரகிருதிக்கு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு வயசு இருக்கும்னு நினைக்கிறேன் அவங்க டப் பண்ணும்போது. ஸோ அந்த குழந்தை வாய்ஸ் குழந்தை மாதிரி அவங்க தான் டப் பண்ணிருக்காங்க. ஸோ அதுக்கு விஷுவல் ப்ரூஃப் எல்லாமே எங்க கிட்ட இருக்கு, ரஷ்ஷும் இருக்கு. ஸோ நீங்க காட்டணும் அப்படின்னா ப்ரெஸ்ஸுக்கு காட்டுறதுக்கும் ரெடியா இருக்கும்.
இல்லை உங்கள் உங்கள் சைட்லேருந்து பார்க்கும் பொழுது இங்கே வந்து ஒருவேளை செக்ஸ் எஜுகேஷன் சரியாக இல்லை இவங்களுக்கு, ஏன்னா மொபைலில் எல்லாமே வந்துருச்சு.
இல்ல அந்த குழந்தை கேட்கறாள்
ஸோ எல்லாமே பார்க்க ஆரம்பிச்சாச்சு. ஸோ ஒருவேளை இதனால் இந்த படத்தை காட்ட வந்திருக்கீங்களா?
எப்படி எப்படி புரியல.
பொது பொதுமக்களுக்கு பொதுவாகவே ஒரு செக்ஸ் எஜுகேஷன் கிடையாது.
ம் ம் ம்
ஸோ பாலியல் பலாத்காரம் நிறைய வந்துருச்சு, அதுக்கு சட்டம் கிட்டம் எக்கச்சக்கம் வந்துருச்சு.
ம் ம் ம்
ஸோ அது அதுக்காக இந்த படம் எடுக்கப்பட்டிருக்கா?
அந்த குழந்தை கதையை கேட்குறீங்களா?
ம்
இல்ல இல்ல குழந்தை கதை அது ஒரு பார்ட் ஆஃப் the கதை அப்படின்னு சொல்லலாம். ஆனா நம்ம சொசைட்டில நிறைய நடந்துட்டு இருக்கிற ஒரு விஷயம், அதை பெருசா இது வரைக்கும் யாருமே டிஸ்கஸ் பண்ணல. ஆனா கண்டிப்பா நீங்க படம் பாத்தீங்கன்னா புரியும். ஆமா இல்ல இதை பத்தி நான் நீங்க யோசிச்சிருக்கலாம், உங்களுக்கு கோவம் இருந்திருக்கலாம், இல்லைன்னா உங்களுக்கு தெரியாமலே நீங்க அதை பார்த்துட்டு இருக்கலாம், என்கரேஜ் பண்ணிட்டு இருக்கலாம். அந்த மாதிரி விஷயத்தை தான் அந்த கதை டிஸ்கஸ் பண்ணிருக்கு. அந்த கதை ரொம்ப ரொம்ப முக்கியமான கதை. kalaiyarasan நடிச்சிருக்கிற அந்த அந்த குழந்தைய பத்தின கதை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான. சென்சார்ல படத்தை பார்த்துட்டு பயங்கரமா அந்த கதையை அப்ரிஷியேட் பண்ணாங்க. ஒரு அஞ்சு பேர் பார்த்தாங்க. என்கிட்ட சொன்னவர் வந்து அஞ்சு போர்ட் மெம்பர்ஸுமே இந்த கதை ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு, சொசைட்டிக்கு இப்போ இது ரொம்ப தேவையான படம், அதுக்கு நான் உங்களை அப்ரிஷியேட் பண்றேன் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நீங்க பாருங்க, பாத்தீங்கன்னா உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன்.
இதில் ஸ்டோரி சொன்ன உடனே யார் ஃபர்ஸ்ட்டு பயந்தாங்க?
சொல்லுங்க சார். ஆமா சார். ம் கரெக்டு சார்.
இல்ல சார், விட்டுட்டேன்னு எப்படி சார் சொல்ல முடியும்? நீங்க நீங்க பாதி தான் பார்த்துருக்கீங்க, அதனால உங்களுக்கு ஒரு பகுதி தெரியுது. ம் ம் ஆமா ஆமா, ஏன் பொண்ணுக்கு மட்டும் பையன் தாலி கட்டணுன்றது அவரோட கேள்வி. ம் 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 அது சார், ட்ரெய்லர்ல நான் ஒரு பகுதி காமிச்சிருக்கேன். அப்போ நான் ஃபுல் படத்தையே ட்ரெய்லர்ல காமிச்சுதான் படத்துல என்ன சார் பாக்குறது? இல்ல சார், கண்டென்ட் ரிவீல் ஆயிரும் இல்ல. இப்போ நான் எல்லாத்தையுமே ட்ரெய்லர்ல காமிச்சிட்டேன். இப்போ உங்களுக்கு இந்த கேள்வி இருக்குல்ல, இந்த கேள்விக்கு பதில் தான் படம். அது நீங்க படம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிளியரா புரியும்.
ட்ரெய்லர் வந்து சிபிஎஃப்சி சர்டிஃபை பண்ணிட்டாங்களா சார்?
இல்ல இல்ல இல்ல, ஒரு நிமிஷம் சார்.
சார்
ம் ஆமா சார். சார் அது நீங்க படம் பாத்தீங்கன்னா புரியும். அதான் சொல்றேனே, அந்த கதை ரொம்ப ரொம்ப முக்கியமான கதை. அது நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு புரியும்.
சார் இப்போ நீங்கள் ஒரு விஷயம் சொல்ல வரீங்க சார்.
சார் சிபிஎஃப்சி சர்டிஃபை பண்ணிட்டாங்களா?
சார் இங்கே பாருங்க சார். சார்
இல்ல சார், இல்ல ட்ரெய்லர் சென்சார் கிடையாது சார்.
சர்டிஃபை பண்ணிட்டாங்களா? அப்புறம் எப்படி சார் நீங்க வந்து எக்ஸிபிட் பண்றீங்க? அவ்வளோ ஃபில்த்தி லாங்குவேஜஸ் இருக்கு, எப்படி வந்து எக்ஸிபிட் பண்றீங்க? எந்த எண்ணத்துல பண்றீங்க sir? It is against the law.
இல்ல சார், இது
இல்ல இல்ல சார், இதை வந்து பிரைவேட் எக்ஸிபிஷன் சொல்ல முடியாது, பப்ளிக் இது. மீடியா வந்து உட்கார உங்களுக்குள்ள பார்த்தா that is different. இந்த மாதிரி வந்து போடுறதுனால போன வாரத்துல வந்து ஒரு படம் வந்து டென் டேஸ்க்கு நான் பைரின்னு இல்ல பைரி ஒரு நிமிஷம் sir, this is not private screening.
இல்ல சார், கரெக்ட் தான் சார். இது பிரைவேட் ஸ்கிரீனிங் தானே sir?
Media
இல்ல சார், நாங்க இன்வைட் பண்ண ஆட்கள் தானே சார் வந்திருக்காங்க.
இல்ல இல்ல சார், மீடியாவை கூப்பிட்டாலே it is a public screening, it is not a private screening. இது சம்பந்தமா நான் வந்து இன்னைக்கு வந்து சென்சார் போர்டுல கம்மி ஃபைல் பண்ணிருக்கேன் கம்ப்ளைண்ட், கமிஷனர் ஆஃபீஸ்ல ஃபைல் பண்ணிருக்கேன். This is an offence sir. ஏன்னா நீங்க ஒருத்தர் இந்த மாதிரி பண்றதுனால தான் it continues. ஒரு பத்து நாளைக்கு மேல சார் இல்ல சார், பிடிக்குது இல்லைன்னு சார், ஏன் அப்படி போடுறீங்க?
இல்ல சார், அதான் சொல்றேன் சார், நீங்க படம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு புரியும்.
பைரின்னு ஒரு படம் அப்படிதான் அன்சென்சார்ட் வெர்ஷன்ல போறாங்க. அவ்வளவு ஃபிஃப்டி லாங்குவேஜஸ் லேடிஸ் உட்காந்து பாக்குறாங்க.
இல்ல சார், அதான் சார், இது பிரைவேட் ஸ்கிரீனிங் சார். இப்போ
It's not private screening sir, you correct yourself.
நாங்க தானே சார் இன்வைட் பண்ணிருக்கோம்.
நீங்க இன்வைட் பண்ணீங்கன்னா கூட, பப்ளிக் இன்வைட் பண்ணீங்கன்னா கூட அது வந்து பிரைவேட் ஸ்கிரீனிங் ஆகும் சார்.
இல்ல இது இல்ல சார், நாங்க இன்வைட் பண்ணி ஒரு பர்டிகுலர் குரூப் ஆஃப் பீப்புளுக்கு போடும்போது எப்படி சார் அது பப்ளிக் ஸ்கிரீனிங் ஆகும்?
Not private screening sir. Correct your mistake. You are wrong. நான் வந்து ராங்ன்ற அதான் you correct your மிஸ்டேக்ன்ற sir. It is not a private screening, it's a public screening.
sir நம்ம யூடியூப்ல தான் சார்.
இல்ல யூடியூப்ல சரி, ஓகே. ம்
சார் நீங்கள் ஒரு விஷயம் பண்ணியிருக்கீங்க சார். மா பொண்ணு வந்து மாப்பிள்ளைக்கு வந்து தாலி கட்டுறாங்க சார், சரிங்களா?
ம் ம் ம்
இது தமிழோட கலாச்சாரத்துக்கு எதிரானது, சரிங்களா?
ம் ம்
அதை வந்து நீங்கள் எப்படி சார் வந்து ரிவீல் பண்ணலாம்?
சார் அதான் சார், இப்போ ஒரு கட்டம் வரைக்கும் வந்து கல்யாணம் ஆன ஐ ஹஸ்பண்ட் செத்துட்டா அந்த பொண்ணு வந்து ஒயிட் ட்ரெஸ் தான் போடணும் அப்படின்றது நம்ம கலாச்சாரமா இருந்தது. ஒரு பாயிண்ட்டுக்கு அப்புறம் அது மாறுச்சுல. இப்போ புருஷ புருஷன் செத்துட்டா பொண்டாட்டி வந்து உடன்கட்டை ஏறணும் அப்படின்றது கலாச்சாரமா இருந்தது. ஒரு பாயிண்ட்ல அது மாறுச்சுல. அப்போ ஏன் பொண்ணுங்க பொண்ணுங்க மட்டும் தான் தாலி கட்டிக்கணும் அப்படின்றது ஏன் அப்படின்றத
இப்போ நீங்கள் அப்போ வந்து தமிழோட கலாச்சாரத்தை மாற்ற போறீங்களா? ஏன்னா இப்போவே வந்து இருங்க, இப்போவே வந்து முப்பத்தி மூணு பர்சன்டேஜ் கொடுத்ததுனாலேயே வந்து அவங்க என்ன சொல்கிறாங்க, இன்னும் பர்சன்டேஜ் வேணும்னு கேட்குறாங்க.
மாத்தல சார்.
இப்போ தாலின்னு ஒரு விஷயம் வருது, அதனால தான் வந்து பெண்கள் வந்து குடும்ப பெண்கள் சொல்கிறேன், குடும்ப பெண்கள் அவங்க வந்து அடை இருங்க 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 சார் இருங்க.
ம் சார் ஈக்குவாலிட்டி.
ஓகே, நீங்கள் சொல்கிற ஈக்குவாலிட்டி எல்லாமே சரிதான் சார்.
ம் ம்
இப்போ குடும்ப பெண்கள் வந்து அவங்களோட அவங்களோட ஒரு பிராண்ட் என்னன்னா ஃபேமிலி கேர்ள், ஃபேமிலி உமன் அப்படி தான் சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் வந்து தாலியே நீங்கள் வந்து ஒரு தமிழோட கலாச்சாரத்தையே மாற்ற போகிறீங்க, மாற்றுறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை சொல்கிறீங்க. அது நீங்கள் யூடியூப்ல போடுறீங்க, ஆனால் அதுவும் சோஷியல் மீடியா தானே சார். அது எப்படி சார் நீங்கள் மக்களுக்கு எப்படி சேர்க்க போகிறீங்க? கரெக்டா
அதுதான் சார், அது நீங்க படம் பார்த்தீங்கன்னா புரியும். இப்போ தாலி கட்
சார்? இல்லை சார், நீங்கள் படம் பார்த்தீங்க படம் பார்த்தீங்க அப்போ நீங்கள் அந்த சீனை வைக்காம இருந்திருக்கலாம் சார்.
இல்ல சார், அது வைக்கக்கூடாதுன்னு நீங்க எப்படி சார் சொல்ல முடியும்?
இல்லை, ஏன் ஏன் சொல்ல வரேன்னா, இப்போ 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 வந்து ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு.
இல்ல சார், இப்போ காலங்காலமா
இல்லை சார், இது ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம் சார். ஏ ஏ கொடுத்துருக்காங்க சரிங்களா? ஏ எது கொடுக்குறாங்கன்னா எயிட்டீன் இயர்ஸ் மேலே வந்து பார்க்கக்கூடாதுன்ட்டு.
ம் ம் ம்
நீங்கள் வந்து யூடியூப்லேயே வந்து அதை வந்து நீங்கள் போட்டீங்க.
ம் ம் ம்
யூடியூப்ல வந்து பத்து வயசு பசங்க பார்க்குறாங்க, மூணு வயசு பசங்க பார்க்குறாங்க. ஸோ வந்து அப்போவே வந்து கெட்டு போயிட்டுல சார் அது.
இல்ல சார், யூடியூப்ல அப்படி அப்படி பாத்தீங்கன்னா இன்னும் பேடான கண்டென்ட்லாம் இருக்கே சார். அப்ப எப்போ ஒரு குழந்தை கைக்கு ஃபோன் போதோ, ஒரு பதினெட்டு வயசுக்கு கீழே இருக்கிற ஒரு பர்சன் கிட்ட ஃபோன் போதோ, அப்பவே அவங்க they are prone to every திங்ல. அவங்க ஃபோன் எடுத்தாலே பான் ஃபிலிம் கூட பார்க்க முடியும் சார். அப்போ நீங்க இதை மட்டும் அவங்க பார்த்துக்கிட்டு போவாங்கன்னு எப்படி சார் சொல்ல முடியும்?
சரி, அப்போ ஓப்பனாகவே வந்து மேட்ரு பண்ணலாமா, மேட்ரு பண்ணுறியா சரிங்களா? அப்புறம் வந்து எடுத்த உடனே வல்கர் வார்த்தை சரிங்களா, அவ்வளோ அசிங்கமான வார்த்தை. அதில் சென்சார் வந்து நீங்கள் கண்டிப்பாக ஏ வாங்கிட்டீங்க சரிங்களா, அதனால உங்களுக்கு ஓகே தான்.
ம்
ஆனால் வந்து இப்போ வந்து நிறைய படங்கள் வந்து ஃபேமிலி ஆடியன்ஸாக வந்தால் தான் ஹிட் ஆகுது சரிங்களா? இப்போ இவங்க ஏன் வாங்கிட்ட பிறகு எயிட்டீன் இயர்ஸ்க்குள்ள மேலே தான் வர முடியும். எப்படி சார் உங்கள் ஃபேமிலி ஆடியன்ஸ் வந்து வருவாங்க?
சார், அதை தான் இதில் கிளியராக போட்டிருக்கேன். And A A A A adults only film for family audience and youth தான் போட்டிருக்கோம். அதை என்ன மீன் பண்றோம் அப்படின்னா, குழந்தைங்க இந்த படத்தை பார்க்கக்கூடாது, இது குழந்தைங்களுக்கான படம் கிடையாது. ஆனா குழந்தைங்களை பெத்த அப்பா அம்மாக்கள் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாரும் கண்டிப்பா பார்க்கணும். அதை தான் இதை மீன் பண்ணி. அவங்களும் ஃபேமிலி தானே சார். ஒரு ஒரு கல்யாணம் ஆன ஒரு புருஷன் முன்னாடி ஃபேமிலி தானே. குழந்தையோட வந்தாதான் ஃபேமிலின்னு அர்த்தம் கிடையாதுல்ல. ஒரு நாற்பத்தஞ்சு வயசுல இருக்கிற ஒரு ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ஃபேமிலி தானே. அதை மீன் பண்ணி தான் ஃபேமிலி ஆடியன்ஸ்னு சொல்றோம். குழந்தைங்க பார்க்க கூடாதுன்றதுனால தான் ஏ சர்டிஃபிகேட். சொல்லுங்க சார்.
நீங்க வந்து பேசும்போது ஒன்று சொன்னீங்க, காலங்காலம் மாறிட்டே இருக்கு, வெள்ளை சேலை வந்து மாறிடுச்சு, அதுக்கப்புறம் உடன்கட்டை மாறிடுச்சுன்னீங்க. ஸோ இந்த இதுலயும் அந்த குரங்கு மேட்டரும் மாறுன்றீங்களா?
ஆ அப்படி நான் சொல்லலை, அதுதான், அது வேற இது வேற. இதுல டிஸ்கஸ் தான் பண்றோம். அதான் அகைன் நான் ஃபுல்லா சொல்ல முடியாது, அதை நீங்க படம் பார்த்தீங்கன்னா தான் புரியும். ஆயிடுச்சு சார்,
நீங்கள் அதை தாலியை நீங்கள் கட்டி, உங்கள் மிஸ்ஸஸ் கட்டிக்கல.
கட்டியிருக்கேன் சார். ஆ அவங்களும் கட்டியிருக்காங்க சார். அதான் சார், இது ட்ரெய்லர் சார். ட்ரெய்லர்ல ஃபுல்லா காட்ட முடியாது சார்.
தாலியை காட்டுறதுல என்ன ஆகிட போகுது?
இல்ல சார், என்ன காட்டணும் காட்டக்கூடாதுன்றது நாங்க டிசைட் பண்றது தானே சார். ட்ரெய்லர்ல ஃபுல் படத்தை காமிச்சிட்டேன் அப்படின்னா படத்துல என்ன சார் இருக்கும்? இல்ல சார், அது புரியுது. நீங்க படம் பார்த்தீங்கன்னா புரியும். Thank you. Again முன்னாடி சொன்ன மாதிரி நீங்க படம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பா உங்க இல்ல சார், உங்க கேள்விகள் புரியுது சார். ஆனா அதுக்கு பதில் படம் தான் சார். நான் பதில் சொல்றதை விட படம், நீங்க படம் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு அது புரியும். ஸோ என்ன சொல்றதுன்னு தெரியல. Thank you thank you.
Kalaiyarasan sir, Kalaiyarasan உங்களுக்கு தான்.